உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் யார்? அரசாங்கத்திற்காகவே பிறப்பவர்கள். தலைமை பண்பு இவர்களுக்கு பிறக்கும் பொழுதே இருக்கும். அரசியலிலே கொடி கட்டி பறப்பவர்கள். நாட்டிற்காகவே பிறந்தவர்கள். வீட்டிற்கு என்பது முதலில் நாடு பிறகு வீடு என்ற கொள்கையை உடையவர்கள். நிர்வாக திறமையிலே கெட்டிக்காரர்கள். அன்புக்கு மட்டும் கட்டுப்படுவார்கள், அதிகாரத்திற்கு கட்டுப்படவே மாட்டார். சுதந்திர எண்ணமுடைய இவர்கள் காட்டு குதிரையை போன்றவர்கள். அப்படிப்பட்ட சிம்ம ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் இந்த சிம்ம ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜூன் மாதத்திலே நடக்க இருக்கின்ற ஐந்து பெயர்ச்சிகள் என்னென்ன? புதன் இரு முறையும், ஒரு முறை செவ்வாய், ஒரு முறை சூரியன், ஒரு முறை சுக்கிரன் என்ற கணக்கிலே ஐந்து பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. அந்த பெயர்ச்சிகளுடைய பலாபலனையும் சேர்த்து இந்த பலாபலனோடு இணைத்து ஜூன் மாத பலாபலன்கள் சிங்கராசியை சார்ந்தவர்களுக்கு சொல்லப்படுகிறது. வாழ்க்கையிலே உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்ற லட்சியத்தோடு இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் முதலாவது இருப்பீர்கள். இந்த ஜூன் மாதம் வேகத்தை விட்டு விவேகமாக செயல்படுவது வெற்றியை தரும். பல வரத்து எதிர்பார்த்ததை போல இருக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மற்றவர்களும் உங்களுடைய கருத்துக்களை கூறும் பொழுது அவர்கள் தவறாக அதை புரிந்து கொள்ளலாம். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி அகலும். எதிர்பார்த்த அளவுக்கு வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாய் இருப்பது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க நேரும். மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. சக ஊழியர்கள் உங்களுக்காக ஆதரவாக இருப்பார். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே மனஸ்தாபங்கள் அகலும். எனவே கவனமாய் எதையும் பேசுவது நல்லது. பிள்ளைகளிடம் அன்புடன் பேசுவது நன்மையை தரும். அக்கம் பக்கத்தின் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு விவேகமாக செயல்படும் வெற்றியை தரும். எதிர்பார்த்ததற்கு மாறாக காரியங்கள் நடக்கலாம். கவனம் தேவை. வீண் அலைச்சல் ஏற்படும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு ஆண்களாக இருந்தால் பெண்ணிடம், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் பழகும் போது கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் வீண் அலைச்சல் குறையும். தவறி உணவு உண்ண வேண்டியது இருக்கும். அரசியல் துறையினருக்கு நினைக்கும் காரியங்கள் தள்ளி போகலாம். வீண் அலைச்சல் வேலை பலு இருக்கும். மேலிடத்தில் நெருக்கம் அதிகரிக்கும். மனம் மகிழும் காரியங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கூறுவதை கவனமாய் கேட்டு அதன்படி நடப்பது வெற்றிக்கு உதவும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் வீண் மனக்கவலை உண்டாகும். எதிர்பாராத செலவு ஏற்படும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலை ஏற்படலாம். பணவரவு இருக்கும். வாக்கு வன்மையால் காரியம் அனுகூலம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன் யோசிப்பது நல்லது. கடன் விஷயங்களிலே கவனம் தேவை. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். உத்திரம் ஒன்னாம் பாதத்தை உடையவர்களுக்கு மீன சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் குடும்பத்திலே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர்கள் வருகையால் செலவு கூடும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது நெடுதூர பயணங்கள் போதும் கவனமாய் இருப்பது நல்லது. சிம்மராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? ஞாயிற்றுக்கிழமைகளிலே சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை நவகிரகத்தில் சூரியனின் தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா வகையிலும் நன்மையை உண்டாக்கும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வெள்ளி.
சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் பத்தொன்பது இருபது. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் இரண்டு மூன்று நான்கு முப்பது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது ஐந்து ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகும். அன்பர்களுக்கு தெளிவாக புரியும்படி சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் அன்பர்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இந்த பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதை கவனித்து நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.